திரும்பி வருவதற்கு காலம் கடந்து விட்டது என்றோ அல்லது தகுதி இல்லை என்றோ தயக்கம் கொள்ள வேண்டாம். கடவுள் காத்திருக்கின்றார். திருந்தியும் திரும்பியும் வருகின்ற பொழுது மன்னித்து ஏற்றுக்கொள்ள அவர் தயாராக இருக்கின்றார். இறைமகன் இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஊதாரி மைந்தனுடைய உவமையானது நமக்கு தரப்பட்டுள்ளது. தேடியும் ஓடியும் செல்கின்ற தந்தை, திரும்பி வருகின்ற இளைய மகன், பிரிந்து செல்கின்ற மூத்த மகன், இதுதான் ஊதாரி மைந்தனுடைய உவமையாக இருக்கின்றது. இந்த உவமையிலே மூன்று முக்கிய கதாபாத்திரங்கள் உள்ளது. முதலாவதாக தந்தை, இரண்டாவதாக இளைய மகன், மூன்றாவதாக மூத்த மகன். முதலாவதாக தந்தை. அளவு கடந்த அன்போடும் இரக்கத்தோடும் தன்னுடைய பிள்ளைகளை அன்பு செய்கின்ற தந்தையாக இந்த தந்தை இருக்கின்றார். தந்தை உயிரோடு இருக்கின்ற பொழுதே மகன் சொத்திலே பங்கை கேட்கின்றான். இதன் மூலமாக தந்தை உயிரோடு இருப்பதை விரும்பாத மகனாக இருக்கின்றான். தந்தையினுடைய சொத்திலிருந்து பங்கு கிடைக்க பெற்றவுடன் அவன் தந்தையை விட்டு விலகி செல்பவனாக இருக்கின்றான். தந்தையோடு இருக்க விரும்பாதவனாக இருக்கின்றான். இதற்கான காரணம், அவன் தன்னுடைய சொத்தில் உள்ள பங்கை கொண்டு தீயனவற்றை செய்வதற்கு தன்னுடைய உள்ளத்திலே எண்ணியிருந்தான். தந்தையோடு இருந்திருந்தால் தந்தையினுடைய பிரசன்னம் தீயது செய்வதற்கு தடையாக இருக்கும் என்பதை எண்ணி தந்தையை விட்டு விலகி செல்கின்றான். தொலைதூரத்திற்கு பயணம் செய்து செல்கின்றான். இல்லத்தை விட்டு தொலைதூரத்திற்கு மகன் பயணம் செய்து சென்றாலும் தந்தையினுடைய இதயமானது மகனை பின்தொடர்வதாக இருக்கின்றது, மகனுக்காக ஏங்குவதாக இருக்கின்றது. தந்தை காத்திருக்கின்றார். மகன் தூரத்திலே வருவதைக் கண்டு ஓடி சென்று கட்டி அணைத்து முத்தமிடுகின்ற தந்தையாக இருக்கின்றார். இன்னுமாக மூத்த மகன் வயலில் இருந்து திரும்பி வந்து வீட்டிற்குள் நுழைய மனமில்லாமல் இருக்கின்ற பொழுது தந்தை வெளியே சென்று அவனை வீட்டிற்குள் அழைப்பவராக இருக்கின்றார். என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று சொல்கின்ற அளவிற்கு தன்னுடையது அனைத்தையும் மகன்களுக்கு கொடுக்கின்ற தந்தையாக இருக்கின்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, கடவுளும் இத்தகைய ஒரு தந்தையினுடைய நிலையிலே இருக்கின்றார். நாம் பல நேரங்களில் இந்த மகன்களை போன்று கடவுளுடைய அன்பை அறியாமல் அவரை விட்டு விலகி சென்றாலும் நாம் திருந்தியும் திரும்பியும் வர வேண்டும் என்று கடவுள் நமக்காக காத்திருக்கின்றார். அவருடைய அருள் வரங்களை நிறைவாக நம் மீது பொழிகின்றார். இரண்டாவதாக இளைய மகன் தன்னிடமிருந்த செல்வங்கள் அனைத்தையும் செலவழிக்கின்றான். தன்னிடம் எதுவும் இல்லை என்ற நிலையிலே அவனுக்கு அறிவு தெளிவு ஏற்படுகின்றது. சில நேரங்களில் நம்முடைய வாழ்விலும் அப்படித்தான்.
கையிலே பணம் இருக்கின்ற பொழுது, உடலிலே வலு இருக்கின்ற பொழுது எல்லாவற்றையும் என்னால் செய்துவிட முடியும் என்ற ஆணவம் உள்ளத்திலே குடிகொண்டு விடுகிறது. ஆனால் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்ற பொழுதுதான் உண்மையாக உடனிருந்த உறவுகளை நாம் எண்ணி பார்க்கின்றோம். அதே போன்றுதான் இந்த இளைய மகன் தந்தையினுடைய அன்பை எண்ணி பார்க்கின்றான். தந்தையிடம் திரும்ப வருகின்றான். தந்தையிடம் திரும்ப வந்த இந்த இளைய மகன், அப்பா, உமக்கும் கடவுளுக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் என்று தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகின்றான். தந்தைக்கு எதிராக அவன் செய்த பாவம் தந்தையிடமிருந்து விலகி சென்றது. கடவுளுக்கு எதிராக அவன் செய்த பாவம்தான் என்ன? கடவுளுக்கு எதிராக அவன் செய்த பாவம் கடவுளுடைய இந்த இயற்கை வளங்களை வீணடித்தது. தொடக்கத்திலே கடவுள் இந்த உலகத்தை படைத்து அதை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் மனிதனுடைய கையிலே ஒப்படைக்கின்றான். மனிதன் இந்த உலகத்தை பராமரிக்கும் பணியாளனாக இல்லாமல் அதிகாரியாக ஆட்சி செலுத்த தொடங்கிய பொழுது இந்த இயற்கை வளங்களை வீணடிக்கவும் அடிமைப்படுத்தவும் தொடங்கினான். இந்த உலகமானது கடவுளால் படைக்கப்பட்ட அழகிய உலகம். இது எல்லோருக்கும் பொதுவான ஒரு உலகமாக இருக்கின்றது. இந்த உலகத்திலிருந்து நாம் நம்முடைய தேவைக்கு எடுத்துக்கொள்வதற்கும் இனி வருகின்ற தலைமுறைக்கு நாம் பாதுகாத்து வைத்திருக்கவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த இயற்கை வளங்களை அழிப்பது நாம் கடவுளுக்கு எதிராக செய்கின்ற பாவம். கடவுளிடம் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். இந்த இளைய மகன் திரும்பி வருகின்ற பொழுது அந்த தந்தையானவர் அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றவராக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த இளைய மகனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய, திரும்பி வருவதற்கு காலம் கடந்து விட்டது என்றோ அல்லது எனக்கு தகுதி இல்லை என்றோ தயக்கம் கொள்ள வேண்டாம். மாறாக கடவுள் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற தந்தையாக இருக்கின்றார். நமக்காக எப்பொழுதும் காத்திருக்கின்ற தந்தையாக இருக்கின்றார். ஆகவே கடவுள் மன்னிப்பார் என்கின்ற அந்த மனநிலையோடு நாம் தந்தையிடம் திரும்பி வர வேண்டும். மூன்றாவதாக மூத்த மகன் தந்தையோடு உடலளவிலே உடனிருப்பவனாக இருக்கின்றான். ஆனால் உள்ளத்தளவிலே வெகு தொலைவில் இருப்பவனாக இருக்கின்றான். இயேசு இந்த உவமையை சொல்ல துவங்கிய பொழுது அந்த கால சூழ்நிலையானது வரி தண்டுபவர்களும் பாவிகளும் இயேசுவை தேடி வருகின்றார்கள். பரிசேயர்களும் மறைநூலறிஞர்களும் இதற்கெதிராக முணுமுணுக்கின்றார்கள். பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் தங்கள் வழிபாடுகள் மூலமாக, ஜபங்களின் மூலமாக கடவுளோடு இணைந்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்தளவிலே வெகு தொலைவில் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்காகவே இயேசு இந்த உவமையை சொன்னார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்வும் அத்தகைய ஒரு வாழ்வாக அமைந்திருக்கின்றது. வழிபாடுகள் மூலமாக, ஜபங்களின் மூலமாக, திருப்பலியின் மூலமாக கடவுளோடு நாம் இணைந்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் கடவுளுடைய உள்ளத்தை நாம் அறியாதவர்களாக இருக்கின்றோம். கடவுளுடைய உள்ளமானது அன்பால் துடிக்கின்ற ஒரு உள்ளமாக இருக்கின்றது. அன்பே இறைவன் விரும்புகின்ற வழிபாடாகவும் இருக்கின்றது. மூத்த மகன் வீட்டிற்குள் நுழைய விருப்பமில்லாமல் நிற்கின்ற பொழுது தந்தை வெளியே வந்து அவனை வீட்டிற்குள் வருமாறு அழைக்கின்றார். விருந்திலே பங்கு கொள்ள அழைக்கின்றார். ஆனால் மூத்த மகன் வீட்டிற்குள் சென்றானா இல்லையா என்பதை சொல்லாமலேயே இந்த கதையானது முடிவு பெறுகிறது. தந்தை அழைக்கின்றார், கதவு திறந்திருக்கின்றது. மூத்த மகன் வெளியே நிற்கின்றான். உள்ளே வா என்று தந்தை அழைக்கின்றார். ஆனால் மூத்த மகன் உள்ளே சென்றானா இல்லையா என்பதை சொல்லாமலேயே இந்த கதையானது முடிவு பெறுகிறது. இந்த கதையை இன்னுமாக தொடர்வதாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு கற்பனையாக எண்ணி பார்க்கின்ற பொழுது, இந்த மூத்த மகனும் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு பயணம் செய்து செல்கின்றான். அவ்வாறு பயணம் செய்து சென்றுவிட்டு தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் வீணடிக்கின்றான். எல்லாவற்றையும் இழந்த நிலையிலே அறிவு தெளிவு ஏற்பட்டு தந்தையிடம் திரும்ப செல்வேன் என்று திரும்பி வருகின்றான். அப்பொழுது ஊரார் அவனுக்கு செய்தி சொல்கிறார்கள், உன்னுடைய தந்தை இறந்து விட்டார் என்று. அவன் தயக்கத்தோடு நிற்கின்றார். என்னுடைய தந்தை இருந்திருந்தால் என்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டிருப்பார். ஆனால் இப்பொழுது தந்தை இல்லை, ஆனால் மகன் மட்டுமே இருக்கின்றான். அவனுக்கு எதிராக நான் பலவற்றை பேசியிருக்கின்றேன், அவன் என்னை மன்னிக்கவே மாட்டான் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த மூத்த மகன் திரும்பி வந்த செய்தியானது இளைய மகனுக்கு தெரிவிக்கப்படுகிறது. இளைய மகன் ஓடி சென்று தன்னுடைய அண்ணனை கட்டி அணைத்து அரவணைத்து வீட்டிற்கு அழைத்து வருகின்றான். அவனுக்குரிய அனைத்தையும் கொடுத்து அவனை பராமரிப்பவனாக இருக்கின்றான். இயேசுவில் பிரியமானவர்களே, தந்தையினிடத்திலே கடவுள் இருந்து
நாம் ஊதாரி மைந்தர்களாக கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து விலகி சென்ற பொழுது கடவுள் நம்மை தேடி வந்து மன்னித்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். நாம் இப்பொழுது நம்மவர்கள் நமக்கு எதிராக தீமைகள் செய்து விலகி சென்று அவர்கள் திருந்தியும் திரும்பியும் வருகின்ற பொழுது அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். காரணம், நாம் மன்னிக்கப்பட்டிருக்கின்றோம், மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம், இரக்கம் காட்டப்பட்டிருக்கின்றோம், இரக்கம் காட்ட அழைக்கப்பட்டிருக்கின்றோம், அன்பு செய்யப்பட்டிருக்கின்றோம், அன்பு செய்யவும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.